கடந்த தேர்தலில் நடந்தது தெரியல உங்களுக்கு. அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த நேரத்தில் ஐயா என்ன சொன்னாரு? எங்களுக்கு ஒரு சீட்டு கூட வேண்டாங்க, வெத்து பேப்பர்ல நான் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன், எங்களுக்கு வேண்டியது இந்த மக்களுக்கு வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுங்க, இதுதான் கேட்டோம், அது எதுவுமே வேண்டாம். தேர்தல் எங்களுக்கு பெருசு கிடையாது. தமிழ்நாட்டில் வளர்ச்சி தான் எங்களுக்கு பெருசு. தமிழ்நாட்டில் அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, பின்தங்கியுள்ள மக்கள் முன்னேற வேண்டும். இது வன்னியர்கள் மட்டும் கிடையாது, அது போன்ற இருக்கின்ற மற்ற சமுதாயங்களும் முன்னேற வேண்டும் என்றுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதுதான் உண்மையான சமூக நீதி. நான் முதலமைச்சர் இன்னைக்கு நான் முதலமைச்சர்கிட்ட கேட்கிறேன், உடனடியாக வன்னியர்களுக்கு நீங்கள் 15 விழுக்காடு உள்ஒதுக்கீடு நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் அடுத்த தேர்தலில் நிபந்தனை இல்லாமல் உங்களை நாங்கள் ஆதரவு அளிக்கின்றோம், உங்களுக்கு ஆதரவு கொடுக்கின்றோம். 15 விழுக்காடு கையெழுத்து போடுங்க, ஒட்டுமொத்த இந்த சமுதாயம் உங்களுக்கு ஆதரவு அளிக்கும். நிபந்தனை எல்லாம் வேண்டாம் எங்களுக்கு, சீட்டு கீட்டு எதுவுமே வேண்டாம் எங்களுக்கு. உங்களால கொடுக்க முடியுமா? ஆனால் அப்படி கொடுக்கவில்லை என்றால் வீடு வீடாக சொல்வோம், தெரு தெருவாக சொல்லி ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அவர்கள் வன்னியர்களுடைய விரோதி, விரோதி, விரோதி என்று வீடு வீடாக போய் பிரச்சாரத்தை மேற்கொள்வோம், வீடு வீடாக பிரச்சாரத்தை மேற்கொள்வோம். அடுத்த தேர்தலில் மானமுள்ள ஒரு வன்னியன் கூட உங்களுக்கு வாக்களிக்க மாட்டான். அது எப்படி செய்யணும்னு எங்களுக்கு தெரியும். இது எங்களுடைய சமூக நீதி போராட்டம். இதை சில பேர் கொச்சப்படுத்திட்டு இருக்கிறாங்க உங்க கட்சியில. அதை கூட கண்டிக்க துப்பு இல்லை உங்களுக்கு. ஆனா பேசுறது இது மத்திய அரசு பண்ணணும், மத்திய அரசு பண்ணணும், இதுல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு வேற, அதுல ஒரு புதுசா ஒரு பில்டப் ஒண்ணு. சரி, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டு போக வேண்டியதானே, அதுல என்ன பயம் உங்களுக்கு? என்ன பயம்? ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா அவரை பொறுத்த வரைக்கும் இந்த சமுதாயம் இவ்வளவு சீட்டு கேட்டுடும், இந்த சமுதாயம் இவ்வளவு மாவட்ட செயலாளர் கேட்டுடுவாங்க, இந்த சமுதாயம் அது கேட்கும் இது கேட்கும், இவ்வளவு எங்களுக்கு இருக்கிறோம்னு அந்த கணக்கு வச்சுட்டு இருக்கிறார் அவர் மனசுல. பீகார்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இன்னைக்கு அதை உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் அது அங்கீகாரம் கொடுத்திருக்கின்றார்கள். நம்ம வண்டி போகுதுப்பா, விடுப்பா. தெலுங்கானா மாநிலத்தில் 27 நாட்களில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்திருக்கின்றார்கள். எவ்வளவு நாள்ல? 27 நாட்களில். ரேவந்த் ரெட்டி அவருக்கு சமூக நீதி உணர்வு இருக்கிறது. 27 நாட்களை கணக்கெடுப்பு நடத்தி இப்போ அது பரிந்துரை கிட்ட வந்துடுச்சு. இப்போ ஆந்திரால எடுத்து முடிச்சிட்டாங்க, கர்நாடகால எடுத்து முடிச்சிட்டாங்க, ஒரிசால எடுத்துட்டு இருக்கிறாங்க, ஜார்க்கண்ட்ல எடுத்துட்டு இருக்கிறாங்க, பீகார்ல முடிச்சிட்டாங்க. ஆனா சமூக நீதி எங்க தாத்தா, எங்க அப்பா, எங்க அம்மா எல்லாம் சமூக நீதி எங்களுக்கு கத்து கொடுத்தாங்க, சமூக நீதி சோறு போட்டு நாங்க தான் வளர்ந்தோம், இப்படி எல்லாம் சொல்லி சொல்லி வசனம் பேசுகிற திமுக சமூக நீதிக்கு உங்களுக்கு சம்பந்தமே இல்லையா? இன்னைக்கு தந்தை பெரியார் அவருடைய நினைவு நாள். இன்னைக்கு அவரை நாங்கள் என்றும் நாங்கள் வணங்குவோம். தந்தை பெரியார் அவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் புரட்சியாளர் கார்ல் மார்க்ஸ் அவர்களும் எங்களுடைய கொள்கை வழிகாட்டி ஐடியாலஜிஸ். அவர்கள் என்ன கொள்கை வைத்திருக்கின்றார்களோ அதை நாங்கள் உள்வாங்கி அதை நாங்கள் கடைபிடிப்போம், கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோம்.
அவருடைய கொள்கைகளை நாங்க தான் நிறைவேற்றிட்டு இருக்கிறோம். ஆனால் அவங்க பேரை சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிற கட்சிகள்லாம் இருக்கு. அதுல நம்பர் 1 யாரு? திமுக. நம்பர் 1 பேரு தான். சமீபத்தில் கூட அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர், அம்பேத்கர். திமுக தொடங்கி 1949, பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கி 1989, 40 ஆண்டுகளுக்கு பிறகுதான் நம்ம கட்சி தொடங்கணும். இந்த 40 ஆண்டு காலத்துல 49ல இருந்து 89 வரைக்கும் திமுகவில் அம்பேத்கர் அவர்களை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை, ஒரு படம் எங்கேயாவது பேசினாங்களா? இன்னைக்கு கூட பேசல. ஆனா 89ல நம்ம கட்சி தொடங்கின முதல் நாள் என்ன பண்ணோம்? தந்தை பெரியார் அவர்கள், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், புரட்சியாளர் கார்ல் மார்க்ஸ் எங்களுடைய கொள்கை வழிகாட்டி ஐடியாலஜி படத்தை போட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுல யார் வீட்டுல அம்பேத்கருடைய சிலை இருக்கு? ஐயா வீட்டுல இருக்கியா? தமிழ்நாட்டுல 7 நாள்ல, ஒரே நாள்ல 7 அம்பேத்கர் சிலையை திறந்தது யாரு? எங்களுடைய ஐயா. 100 அம்பேத்கர் சிலைக்கு மேல் திறந்திருக்கிறோம் தமிழ்நாட்டுல. இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவங்களோட நோக்கம் என்ன? அதாவது அந்த காலத்துல ஒரு சொல்லு இருக்கு, ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிகளுக்கு கொண்டாட்டம். அப்ப நான் யாரையும் கூத்தாடின்னு சொல்லல. இப்ப ஊர் ரெண்டு பட்டுனா ஊர்னா என்ன? அப்போ ஒரு பக்கம் வன்னியர்கள், ஒரு பக்கம் பட்டியலினத்தை சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா யாரு கூத்தாடிங்க? திமுக தான். அவங்களுக்கு தான் கொண்டாட்டம். அதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு பேரும் சண்டை போட விட்டுட்டு இருக்காங்க காலங்காலமா, இவங்க தான். அதுல திமுக PhD படிச்சிருக்கு. ரெண்டு பேரும் சண்டை போட்டுங்கடா, ஒண்ணு இவங்க வருவாங்க, இல்ல அவங்க வருவாங்க, வச்சுக்கிட்டு ஓட்டு போட்டு ஆட்சிக்கு வந்து முதலமைச்சர், எங்க தாத்தா முதலமைச்சர், அப்புறம் அப்பா முதலமைச்சர், அப்புறம் புள்ள முதலமைச்சர், அப்புறம் பேர பிள்ளைங்க, அப்புறம் கொள்ளு பேர பசங்க. அதெல்லாம் போகாது, போதும், எல்லாம் புரிஞ்சு போச்சு. ஏன்னா மக்கள் உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்க. சும்மா விளம்பரப்படுத்திக்கிட்டு தினம் ஒரு 2 மணி நேரம் கால் ஷீட் அவ்வளவுதான் நடக்குதுங்க. புரியுதா? கால் ஷீட். சரி, அப்புறம் அதை விட நான் என்ன பேச போய் 2 மணி நேரம் வருவாங்க, வந்து மீடியாலாம் வீடியோ போட்டோ அப்படி எடுத்து எடுத்து அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அடுத்த நாள் 2 மணி நேரம் வருவாங்க, கால் ஷீட்டு, அப்படியே போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அன்னைக்கு விவாதம் வாதம் வாதம். ஐயா, முந்தா நாள் திருவண்ணாமலையில நடத்தணுமே ஒரு மாநாடு, இந்தியாவில் 25 நாள்ல யாராவது இது போன்ற ஒரு மாநாடு நடத்த முடியுமா? 25 நாள்ல முடிவு பண்ணி இவ்வளோ பெரிய மாநாடு, அங்க கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் விவசாயிகளும் இளைஞர்களும் அங்கே கூடினார்கள் திருவண்ணாமலையில. அழுந்து போயிட்டாங்க. இப்ப எல்லாம் தமிழ்நாட்டுல மற்ற கட்சிகள் அழுந்து போயிட்டாங்க. என்ன சொல்றாங்க? எப்பயா பிளான் பண்ணீங்க? எங்களுக்கு யாருக்குமே தெரியாதியா? எப்பயா அதெல்லாம் பண்ணீங்க? சில பேர் மாநாடுனா 10 மாசம் ஒரு வருஷமா செவுத்துல எழுதி எழுதி விளம்பரப்படுத்திக்கிட்டு அப்புறம் இந்த மாநாடுக்கு அந்த டிவியில பேசுவான். அவங்க போவாங்களா, இவங்க போவாங்களா, இவங்க ஏன் போவாங்க, எதுக்கு போறாங்க, அப்படி போவாங்களா, இப்படி போவாங்களா, இப்படி ட்ரெஸ் போடுவாங்களா, அப்படிலாம் போய் நமக்கு எதுவுமே இல்லை. செவுத்துல கூட எழுதுறடா, அங்கங்க எழுதி வச்சுட்டாங்க. ஏன்னா என் தம்பிங்களா திருவண்ணாமலைக்கு வாங்கடான்னு சொன்ன ஒரே வார்த்தைக்காக 5 லட்சம் என் தம்பிகளும் தங்கைகளும் அங்கே வந்து கூடினார்கள். அவ்வளவுதான், ஒரு வார்த்தை போதும். எங்களுக்கு விளம்பரம்லாம் தேவையில்லை, விளம்பரம்லாம் தேவையில்லை, மற்றவங்களை போன்ற இல்லை. உணர்வுள்ள என் தம்பிகள் என் தங்கைகள் கோடிக்கணக்கானவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு மாற்றம் வர வேண்டும் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்றார்கள். அந்த மாற்றத்தை நாம் மட்டும்தான் கொடுக்க முடியும். எந்த கட்சியாவது இவ்வளோ விவசாயிகளை அழைத்து விவசாயிகளுடைய உரிமைகளுக்காக இவ்வளோ ஏதாவது ஒரு மாநாடு இதுவரைக்கும் யாராவது நடத்திருக்காங்களா? யாரும் நம்பதான். உணர்வு பூர்வமானவர்கள் நாங்கள். உழவு குடிகள் முன்னேற வேண்டும் என்ற நோக்கம், அதுதானையா சமூக நீதி. உழவு தொழில் சம்பந்தமா ஸ்டாலின் அவர்களுக்கு ஏதாவது ஒண்ணு தெரியுமா? ஒண்ணுமே தெரியாது. அதெல்லாம் நான் சொல்ல வேணாம், நீ சும்மா இரு. ஏதாவது இப்ப சொல்லிட்டு இந்த மைக்கில் பிடிச்சிடும் அதெல்லாம். அதனால இன்னைக்கு நாங்க கேட்கறது நியாயமான கோரிக்கை. ஏன் நியாயம் நான் சொல்றேன்னா, நான் எத்தனையோ வகையில என்னால நியாயப்படுத்த முடியும். அதாவது உச்சநீதிமன்றமும் ஒரு கேள்வி கேட்டுச்சு. என்ன கேள்வி கேட்டுச்சு உச்சநீதிமன்றம்? எம்பிசி இருக்கு, எம்பிசியில 116 சமுதாயங்கள் இருக்கிறாங்க. அது ஏன் 116 சமுதாயங்களுக்கு 20% கிடைக்குது? அது ஏன் ஒரு சமுதாயத்துக்கு நீங்க ஏன் 10.5% நீங்க கொடுக்குறீங்க? கேட்ட கேள்வி உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்வி அது. சில பேர் அது நியாயமான கேள்விதான் மனசுல படும். 116 சமுதாயம் இருக்குது, அவ்வளவு சமுதாயத்தை விட்டுட்டு ஒரு சமுதாயத்துக்கு மட்டும் 10.5% கொடுக்குறீங்களே, இந்த கேள்வி கேட்டாங்க. அதற்கு சரியான பதில் தமிழக அரசு அளிக்கல.
இதுல எப்படின்னா 20% எம்பிசி, அதுல 116 சமுதாயங்கள். இந்த 116 சமுதாயங்களும் தமிழ்நாடு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினா அதுல 21 விழுக்காடு பாப்புலேஷன். தமிழ்நாட்டில் எம்பிசியில் இருக்கிற 116 சமுதாயங்களும் தமிழ்நாட்டோட மக்கள் தொகையில 21 விழுக்காடு, அதாவது 20.8 விழுக்காடு. நான் 21ன்னு சொல்றேன். நான் அதுல 115 சமுதாயம், 116ல 115 சமுதாயம் மொத்தம் எவ்வளவு விழுக்காடு தெரியுமா? 6.7 விழுக்காடு. ஒரு சமுதாயம், வன்னியர் சமுதாயம் எவ்வளவு? 14.2 விழுக்காடு. ஒரு சமுதாயம் 14.2 விழுக்காடு 116 சமுதாயத்துல. மீதி இருக்கிற 115 சமுதாயம் 6.7 விழுக்காடு தான். இத சரியான முறையில உச்சநீதிமன்றத்தில் பேசல. அதே வேளையில இந்த சமுதாயம் ஏன் முன்னேறல, எவ்வளவு டேட்டா இருக்கிறது. அதுல முக்கியமானது என்ன? இன்னைக்கு 109 மூத்த காவல்துறை அதிகாரிகள் இருக்கின்றார்கள். மூத்த ஐஏஎஸ், அதாவது டிஜிபி, ஏடிஜிபி, ஐஜி, டிஐஜி, அதுக்கு கீழே எல்லாம் எஸ்பி எல்லாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, நான் டிஐஜி லெவல்ல சொல், டிஐஜி, ஐஜி, ஏடிஜிபி, டிஜிபி 109 பேர் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் மூத்த காவல்துறை. அது எத்தனை பேர் தெரியுமா வன்னியர்? எத்தனை? ஒன்னே ஒண்ணுதான். இது எவ்வளவு அநியாயம் இல்லை, இது அக்கிரமம் இல்லை, இது இதுவா சமூக நீதி? தமிழ்நாட்டில் 15-18% உள்ள ஒரு சமுதாயத்தில் 109 ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரிகள், மூத்த அதிகாரிகள்ல ஒரே ஒருத்தர் தான் வன்னியர்னா அப்ப என்னையா பண்ணி நீங்க இவ்வளவு காலமா? நீங்களா சமூக நீதி பத்தி பேசுவதற்கு உங்களுக்கு யாருக்காவது தகுதி இருக்காயா? இன்னைக்கு கதை விட்டுட்டு இருக்கிற குரூப் 1ல இவங்க இவ்வளவு வந்துட்டாங்க அவ்வளவு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு, குரூப் 1ல வந்திருந்தாங்கன்னா இந்நேரம் எத்தனையோ பேர் வந்து டிஐஜி ஐஜில வந்திருக்கணுமே. உலக காலமா யாருமே வரலையே. இது ஒரு அநியாயம் இருக்குமா என் சமுதாயத்திற்கு? தமிழ்நாட்டில் மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 320 ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்கின்றார்கள், ப்ரமோஷன் எல்லாம் சேர்த்து. அந்த 320 ஐஏஎஸ் அதிகாரிகள் கிட்டத்தட்ட 53 துறைகள் செயலாளர்கள் இருக்கின்றார். Secretary, health secretary, finance secretary, industrial secretary, அது மாதிரி செக்ரட்டரி இருக்கிறாங்க. 53 செக்ரட்டரியில எத்தனை பேர் தெரியுமா வன்னியர்? எத்தனை பேரு?
ஜீரோ. ஒருத்தர் தான் இருந்தாங்க, அவரையும் காலி பண்ணிட்டாங்க. அப்போ இந்த சமுதாயத்தோட ஓட்டு மட்டும் வேணும் உங்களுக்கு. ஆனா இந்த சமுதாயம் முன்னேறக்கூடாது. ஓட்டு வங்கி தான், அடிமையா இருக்கணும், குடிச்சு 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 நாசமா போகணும், கூலியாதான் இருக்கணும். ஆனா இவங்க படிக்க கூடாது, படிச்சு வேலைக்கு போக கூடாது. நீ இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டீங்க. நியாயமான இடஒதுக்கீடு, நாங்க வாங்கின இடஒதுக்கீடு, நாங்க தியாகம் செய்த இடஒதுக்கீடு. 21 தியாகிகள் ஒரே நாள்ல காவல்துறையில சுட்டாங்க பாருங்க தியாகிகளை. அன்னைக்கு யாராவது கேட்டீங்களா ஐயா? வாயை திறந்தீங்களா அன்னைக்கு? ஒரு தலைவர், ஒரு இயக்கத்தை சார்ந்தவர், அதை ஏதாவது ஒருத்தர் கண்டிச்சீங்களா? இல்ல, இல்ல, கேட்கறதுக்கு நாதி இல்லை அன்னைக்கு. ஆனா இன்னைக்கு 116 சமுதாயம் கொடுத்துட்டு போங்க, தப்பு கிடையாது. ஏன்னா இது ஐயா பொறுத்த வரைக்கும் சமூக நீதினா பின்தங்கிய அத்துணை சமுதாயங்களும் முன்னேறணும், வன்னியர் மட்டும் கிடையாது, எல்லா சமுதாயம் முன்னேறணும். அதுதான் உண்மையான சமூக நீதி. எல்லாத்துக்கும் கொடு. அவங்களுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு, மக்கள் தொகை ஒரு பக்கம், சமூக பின்தங்கிய நிலை, ரெண்டுத்தையும் சேர்த்து கொடு, சேர்த்து கொடு. அதுதான் உண்மையான சமூக நீதி. அதை கொடுக்க முடியல. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு சுதந்திரம் அடைந்து 78 ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் வன்னியர் சமுதாயத்தில் முதல் முதல் நேரடியாக IAS தேர்விலே தேர்ச்சி பெற்ற ஒரு நபர் எப்ப தெரியுமா ஆச்சு? இந்தியா சுதந்திரம் அடைந்து 76 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சமுதாயத்தில் நேரடியாக IAS தேர்வு தேர்ச்சி பெற்ற ஐஸ்வர்யா. இதுக்கு 76 ஆண்டுகள் ஆகிறது. அப்போ நினைச்சு பாரு இந்த சமுதாயம். இப்ப இருக்கிற IAS அதிகாரி எல்லாம் எப்படி அவங்க ப்ரமோஷன்ல வந்தவங்க, டைரக்டா யாரும் வர முடியல. இவ்வளோ பின்தங்கி இருக்கிற சமுதாயம், இவ்வளோ பெரிய சமுதாயம், நீ உண்மையிலே உங்க மனசுல ஈரம் இருந்தா, உங்க மனசுல சமூக நீதி என்ற அக்கறை இருந்தால், இந்த சமுதாயம் இவ்வளவு பின்தங்கி இருக்குது, இவ்வளவு பெரிய சமுதாயம் இருக்கிறது, இது எப்படியாவது முன்னேற்றணும்னு இடஒதுக்கீடு மட்டுமில்ல, நலத்திட்டங்கள் இந்த வட மாவட்டங்கள்ல நிறைய செஞ்சிருக்கணுமே. நீங்க இல்லையே. திமுகவுக்கு வாழ்வு கொடுத்ததே வன்னியர்கள் தான். திமுக போட்டியிட்ட முதல் தேர்தல் 1957. அந்த தேர்தலில் திமுக 15 தொகுதிகள் வெற்றி பெற்றது. அதில் 16 தொகுதிகள் எங்க சார்ந்தது? வட மாவட்டம், நம்ம பகுதியில். அவர் மட்டும், கலைஞர் மட்டும் அந்த குளித்தலையில, அதுவும் கிட்டத்தட்ட நம்ம பகுதி மாதிரி தான். காவிரிக்கு தெற்கே ஒண்ணும் கிடையாது, காவிரிக்கு வடக்கு தான் இல்லை. 62ல 50 தொகுதிகள் வெற்றி பெறுகிறார்கள். அதுல 45 தொகுதிகள் வட மாவட்டத்தை சார்ந்தது.
67 ஆட்சிக்கு வருகிறார்கள். 138 தொகுதிகள், அதில் கிட்டத்தட்ட 90 தொகுதிகள் வட மாவட்டத்தை சார்ந்தது. இவ்வளோ அந்த மக்கள் ஓட்டு போட்டு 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 உங்களை முதலமைச்சர், உங்களை துணை முதலமைச்சர், இப்ப உங்க புள்ள துணை முதலமைச்சர். ஏன் மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் கொடுத்தா என்ன உங்களுக்கு வலிக்குதா? ஏன் அவர் உழைக்கலையா? இன்னைக்கு திமுகவிலே மூத்தவர் அவர் தான். எவ்வளவு தியாகம் பண்ணியிருக்கிறாரு, எத்தனை முறை சிறைக்கு சென்றிருக்கின்றார்கள், இந்த கட்சிக்காக எவ்வளவு உழைத்திருக்கின்றார். ஏன் அவருக்கு ஒரு துணை முதலமைச்சர் கொடுத்துட்டு போலாமே, இன்னொரு துணை முதலமைச்சர் கொடுத்துட்டு போலாமே, ஏன் உங்களுக்கு மனசு வரல? ஏன் அவர் எந்த சமுதாயத்தில் பிறந்துட்டாரு? பாவப்பட்ட சமுதாயம். அதான் ஒரே காரணம், வேற இல்லை. வேற வழி இல்லாம இன்னைக்கு பொருளாளரோ பொதுச் செயலாளரும் கொடுத்திருக்காங்க, வேற வழி இல்லை. இல்ல அதையும் புடிங்கிடுவாங்க. இப்ப இருக்கிறது யாரு? சுத்தி வியாபாரிகள் வச்சிருக்கார். சுத்தி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சுத்தி வியாபாரிகள். அவங்களுக்கு பிசினஸ் தான் தெரியும் தவிர நிர்வாகம் தெரியாது. ஒரு வியாபாரி காலையில வந்து இன்னைக்கு இபியில எவ்வளவு வருமானம், இன்னைக்கு கலால் துறையில எவ்வளவு வருமானம், டாஸ்மாக்ல எவ்வளவு வருமானம் வருவார் ஒரு வியாபாரி. இன்னொரு வியாபாரி இன்னைக்கு ஹைவேஸ்ல எவ்வளோப்பா இன்னைக்கு எடுப்பா கணக்கு எடுப்பா, இன்னைக்கு பிடபிள்யூடியில் எவ்வளோப்பா இன்னைக்கு வருமானம், இதெல்லாம் கல்லா கட்டிக்கிட்டு எடுத்துன்னு போய் ஒப்படைக்கணும். இது போன்ற வியாபாரிகள் தான் முதலமைச்சர்களுக்கு ஆலோசகர்களாக இருக்கின்றார்கள். இவங்களுக்கு சமூக நீதி சம்பந்தம் இருக்கா? ஏவா வேலுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா? இது வருது, என்னென்னமோ மனசுல வருது, சரி பேச முடியல. செந்தில் பாலாஜிக்கு சமூக நீதி சம்பந்தம் இருக்கா? சரி சரி, தியாகி செந்தில் பாலாஜிக்கும் சமூக நீதி சம்பந்தம் இருக்கா? ஒரு தியாகி இல்லை, சாதாரண வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாது. சுதந்திர போராட்ட தியாகி, 410 நாள் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார் சுதந்திர போராட்டத்துக்காக. வந்த உடனே அடுத்தது அமைச்சர், நேரடி அமைச்சர் தியாகி செந்தில் பாலாஜி. அவருக்கு சமூக நீதிக்கு என்னையா சம்பந்தம் இருக்குது? சாராயத்துக்கு அவருக்கு சம்பந்தம் என்ன? அது சாராய அமைச்சர் அவர். சமூக நீதிக்கு அவருக்கு என்னையா இருக்குது? இது போன்றவர்கள் சேகர் பாபு, கே நேரு. நேரு பரவாயில்ல, ஏதோ ஒன்று அப்படி சொன்னா ஏதோ ஒன்று பண்ண, இவங்கெல்லாம் என்ன சம்பந்தம் இருக்குது? அதனால இவங்க ஆலோசனைப்படிதான் முதலமைச்சர் இயங்கிக் கொண்டிருக்கின்றார். அப்படின்னா தமிழ்நாடுடைய தலையெழுத்து பார்த்துங்க, இப்படிதான் தலையெழுத்து. இதுதான் எல்லா இந்த இடஒதுக்கீடு பிரச்சனை மட்டும் கிடையாது, சமூக நீதி பிரச்சனை மட்டும் கிடையாது, எல்லா பிரச்சனைக்கும் இதுதான். ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துன்னு சொன்னா எங்களுக்கு அதிகாரம் இல்லை. யாரையா ஏமாத்துறீங்க நீங்க? யாரை ஏமாத்த பாக்குற? என்ன அதிகாரம் கிடையாது.
நாங்க உங்களை வந்து சென்சஸ் நடக்க காஸ்ட் சென்சஸ் கேட்கல, காஸ்ட் சர்வே தான் கேட்கிறோம். சென்சஸுக்கும் சர்வேக்கும் வித்தியாசம் இருக்கு. சென்சஸ் காஸ்ட் சென்சஸ் வந்து மத்திய அரசு நடத்தணும். காஸ்ட் சர்வே மாநில அரசு நடத்தலாம், மத்திய அரசு நடத்தலாம், பஞ்சாயத்து தலைவர் நடத்தலாம். பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கு, முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அதிகாரம் கிடையாதாமா? இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 படி யார் யார் நடத்தலாம்? பஞ்சாயத்து தலைவர் நடத்தலாம், ஒன்றிய குழு ஊர் தலைவர் நடத்தலாம், மாவட்ட தலைவர் நடத்தலாம், முதலமைச்சர் நடத்தலாம், மத்திய அரசு நடத்தலாம், யார் வேணா நடத்தலாம். என்ன நடத்தலாம்? இந்த கணக்கெடுப்பு என் பஞ்சாயத்துல என்னென்ன எத்தனை பேர் இருக்கிறாங்க, என்ன சமுதாயத்துல இருக்காங்க, எந்த மதத்துல இருக்கிறாங்க, அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்க, அவங்களுக்கு வீடு இருக்கா, குடிசையில இருக்கிறாங்களா, நிலம் இருக்குதா, இல்ல குத்தகையில் இருக்காங்களா, கூலியா, அரசு வேலையா, படிச்சிருக்கிறாங்களா, பைக் இருக்குதா, சைக்கிள் இருக்குதா, வீட்டுல பாத்ரூம் இருக்குதா, இது போன்ற எந்த கணக்கெடுப்புனா யார் நடத்தலாம்? பஞ்சாயத்து தலைவர் கூட நடத்தல கணக்கெடுப்பு. முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அதிகாரம் கிடையாதான். இப்படி நான் ஒரு முதலமைச்சர் நான் பார்த்தது கிடையாதுப்பா. அது எந்த அர்த்தத்துல எடுத்துக்கலாம். அவன் உங்களோட இமேஜினேஷன் விட்டுட்டேன் நான். எவ்வளவு பேர் நான் பார்த்துட்டேன் நான். அதுவும் சொல்றேன், 69 விழுக்காடு இடஒதுக்கீடு ஆபத்து வந்திருக்கிறது. இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு இன்னைக்கு வந்ததுன்னா இருக்கும், முடிஞ்சு போச்சு, அவ்வளவு. 69 விழுக்காடு குறைச்சிடுவாங்க, முடிச்சிடுவாங்க உச்சநீதிமன்றத்தில். இன்னைக்கு இருக்கிற மனநிலையில 69 விழுக்காடு இடஒதுக்கீடு இந்தியாவிலேயே 50% மேல இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு. அதுவும் யாரு இதுல பாதுகாப்பு கொடுத்தனா ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். 93, 94 அப்போ வந்து 9வது அட்டவணையில பாதுகாப்பு அளிக்கப்பட்டது. 9 ஷெட்யூல் அளிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு அதுல பாதுகாப்பா இருக்கு. இல்லைன்னா இந்நேரம் முடிச்சிட்டு இருப்பாங்க உச்ச நீதிமன்றத்தில். நீ சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் நான் பேசுனேன், நீங்க கேட்டீங்களா? அது 10 பேர் தான் தலையாட்டுறீங்க. அட பாய்களா, கிடைச்சதே 7 நிமிஷம் தான். அதுக்கு அந்த சண்டை போட வேண்டியது அந்த 7 நிமிஷத்துக்கு. அதில் இந்தியாவில் இருக்கின்ற சமூக நீதி நிலைப்பாடு 7 நிமிஷத்துல நான் பார்க்காதவங்க பாருங்க, அது பாருங்க. Anbumani speech in parliament, constitution discussion on constitution பார்த்து உள்ள போனீங்கன்னா தெரிஞ்சிடும். அதுல பாருங்க, 7 நிமிஷம் தான் அது. அதுல என்னென்ன பிரச்சனை, அதுக்கு என்னென்ன தீர்வு, என்ன செய்யணும்னு தெளிவா அந்த 7 நிமிஷத்துல சொல்லியிருக்கிறார். நான் மத்திய அரசு ஜாதிவாரி கணக்கு நடத்தி தான் ஆகணும்.
10 ஆண்டுகள் ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துறாங்களே, அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புல ஒரு காலம் பட்டியலின சமுதாயத்திற்கு எஸ்சிக்கு ஒரு காலம் இருக்கு, எஸ்டிக்கு ஒரு காலம் இருக்கு, மைனாரிட்டிஸ் ஒரு காலம் இருக்கு, கிறிஸ்டியன், முஸ்லிம், சீக்கியர்களா, ஜெயினர்கள் ஒரு காலம் இருக்கு. இன்னும் ஒரே ஒரு காலம் என்னன்னு போட சொன்னேன், ஓபிசி ஒரு காலம் போட வேண்டியது, அவ்வளவுதான். ஒரே ஒரு காலம் சேர்க்கணும், அவ்வளவுதான். இது சேர்க்கறதுக்கு இவங்களுக்கு 78 வருஷமா மனசு இல்லை இவங்களுக்குலாம். யாருக்கு? காங்கிரஸுக்கும் கிடையாது, பிஜேபியும் கிடையாது, ரெண்டு பேருக்குமே இல்லை. எத்தனையோ முறை போராடணும், எத்தனையோ முறை கோரிக்கை வச்சு, எத்தனையோ முறை ஐயா கேட்டாரு, காலங்காலமா கேட்டுட்டு தான் வர்றாரு. மத்தியிலையும் வாஜ்பாய் கிட்ட கேட்டாரு, நரசிம்மராவ் கிட்ட கேட்டாரு, மன்மோகன் சிங் கிட்ட கேட்டாரு, தேவகவுடா கிட்ட கேட்டாரு, மோடி அவர்கள் கிட்ட கேட்டாரு. யாரும் வைக்க மனசு வரல யாருக்கும். சண்டை போட்டுட்டு இருக்கோம். இங்க மாநிலத்துல எப்ப இருந்து கேட்டுட்டு இருக்காரு? எம்ஜிஆர் காலத்துல கேட்டார். இன்னைக்கு எம்ஜிஆருடைய நினைவு நாள், அவருடைய நினைவு நாளும் அவரையும் நாங்கள் வணங்கி போற்றுகின்றோம். எம்ஜிஆர் அவர்கள் இன்னும் ஒரு 6 மாதம் உயிரோடு இருந்திருந்தார், அன்றைக்கே வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு தனியா கொடுத்துட்டு இருப்பார். இது நிறைய இருக்கு, அது உள்ள நிறைய இருக்கு. ஐயா அப்பதான் போய் பாக்குறாரு. பாக்குறதுக்கு விடல, உலக காலமா விடல ஐயாவை. எம்ஜிஆரை பார்க்கணும், அப்ப முதலமைச்சர் எம்ஜிஆரை பார்க்கணும் பார்க்கணும்னு யார் யாரோட கேட்டார், கூட்டிட்டு போல. அதுல ஒரு பெரிய சூழ்ச்சி. உடனே எம்ஜிஆர் அவர்களை பார்க்க தேதிக்கு டைம் கொடுக்கிறாரு ஐயாவுக்கு. வந்து பார்க்கிறாரு, ஐயா பேசுறாரு, இந்த சமுதாயம் பின்தங்கிய சமுதாயம், பாவப்பட்ட மக்கள், கூலிகளா இருக்கு, இப்படியா இருக்குன்னா, அப்படியா இவ்வளவு காலமா எனக்கு தெரியலையே. அப்புறம் கூப்பிட்டார் ஒரு அமைச்சர், இன்னொரு அமைச்சர், ரெண்டு பேரும் சொல்ல வேண்டாம், நான் பேர வேண்டாம். கூப்பிட்டு திட்டு திட்டு திட்டார், என்னையா பண்றீங்க, இவ்வளவு பெரிய மனுஷன் இவ்வளவு பெரிய பிரச்சனையே சொல்றாரு, எனக்கு ஏன் இவ்வளவு நாள் சொல்லல அப்படின்னு கூப்பிட்டு ஐயா முன்னாடியே திட்டுறாரு. அவங்களும் இல்லைங்க ஐயா போயா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுட்டு, நான் நிச்சயமா நான் செய்கிறேன் அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள் ஐயாவுக்கு வாக்குறுதி கொடுத்தார். ஆனா அதுக்கப்புறம் என்னாச்சு, அடுத்த மாதமே எம்ஜிஆருக்கு அந்த சிறுநீரக பிரச்சனை, அப்புறம் அமெரிக்காவுக்கு போனார். போயிட்டு அதுக்கப்புறம் பண்ண முடியல. அவர் மட்டும் இன்னொரு 3-4 மாதம் இருந்திருந்தார்னா நிச்சயமாக அன்னைக்கே நமக்கு விடிவு வந்திருக்கிறோம். எம்ஜிஆரை பார்த்தாரு, ஜானகி அம்மையாரை பார்த்தாரு, பிசி அலெக்சாண்டர் ஆளுநர் கவர்னர் ஆட்சியில் அவரை பார்த்தாரு, கலைஞர் எத்தனையோ முறை பார்த்தாரு, ஜெயலலிதா அம்மையாரை பார்த்தாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்தாரு, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் பார்த்து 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 எதுக்கு பார்த்தாரு? ஐயா இந்த மக்களை முன்னேற்றணும், இந்த மக்களுக்கு படிப்பு குடியா, வேலை குடியா, அதுதான் வேற எதுக்குயா பார்க்க போறாங்க? ஆனாலும் இன்னும் நமக்கு விடிவு வரவில்லை. இதை எல்லாரும் நீங்க புரிஞ்சுக்கணும், எல்லாரும் புரிஞ்சுக்குங்க. எல்லாம்னா யாரு? எல்லாம் புரிஞ்சுக்குங்க. புரியுறவங்க தெரியும். சும்மா அவங்க வந்து ஏமாத்திக்கிட்டு இதை கொடுத்து அதை கொடுத்து அப்புறம் இத்தனை சீட்டு ஜெயிச்சு கீச்சுலாம் ஒரே ஒரு கையெழுத்து, அந்த ஒரு கையெழுத்து போட்டா போதும். இந்த கையெழுத்து போட்டா இந்த பிள்ளைங்க எல்லாருக்கும் படிப்பு கிடைக்கும், இந்த பிள்ளைங்க எல்லாருக்கும் வேலை கிடைக்கும். அதாவது உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வந்து 1000 நாட்கள் ஆகிறது. இந்த 1000 நாட்களில் அந்த தீர்ப்பு வந்து ஒரு மாதத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கையெழுத்து போட்டிருந்தார்னா தரவுகள் 10 நாள்ல தான் தேவைப்படும். டேட்டா 10 நாள்ல எடுத்துடலாம். அது போட்டு 10 நாள்ல, அப்ப அதாவது தீர்ப்பு வந்து ஒரு மாதத்துல போட்டிருந்தார்னா இந்நேரம் லட்சக்கணக்கான வன்னியர்களுக்கு படிப்பு கிடைச்சிருக்கும், ஆயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும். அது எல்லாத்தையும் கெடுத்து விட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர். இன்னும் கெடுத்துட்டு இருக்கிறார். நினைச்சு பாருங்க, மூன்றாண்டு காலத்துல எத்தனையோ பேர் படிப்பு கிடைச்சிருக்கிறோம், எத்தனையோ பேருக்கு வேலை கிடைச்சிருக்கிறோம், எத்தனையோ பேர் வாழ்க்கையில முன்னேறி இருப்பாங்க. அதெல்லாம் செய்து மிகப்பெரிய துரோகம் ஸ்டாலின் அவர்கள் இந்த சமுதாயத்துக்கு செய்து கொண்டிருக்கின்றார். மிகப்பெரிய துரோகமா நான் பார்க்கிறேன் நான். அதனால நீங்க எல்லாம் தெளிவா இருங்க, ஏமாறாதீங்க. ஏமாந்தது போதும், இவர்கள் ஏமாத்தியது போதும். மீண்டும் சொல்றேன், இதை கொடுக்கவில்லை என்றால், இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுக்கவில்லை என்றால் மாபெரும் போராட்டம் தமிழ்நாட்டில் நடைபெறும். மாபெரும் போராட்டம் நடைபெறும். நாங்க இப்ப அடுக்கடுக்கு அடுக்காக தான் வந்துட்டு இருக்கிறோம், அடுக்கடுக்காக வந்துட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு இந்த தேதியில வச்சு, அப்புறம் அடுத்தது ஒரு ஆர்ப்பாட்டம், இப்படிலாம் வச்சுக்கிட்டு. ஆனால் போராட்டம்னு அடுத்தது சொன்னா என் தம்பிகளை என்னால கட்டுப்படுத்த முடியாது. அவன் கோபத்துல, சாதாரண கோபம் கிடையாது, அவன் கோபத்துல இருக்கிறான். இப்ப என் தம்பிகளை விட என் தங்கைகள் இன்னும் கோபத்துல இருக்கிறாங்க. என்னடா நான் அவங்க மட்டுமா, நாங்களும் வரோம்.